Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vissions TV. Manick Vissions TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 PM video இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். 12 PM video வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 PM video தாங்க. 12 PM video இப்போ தேதி வந்து பார்த்தீங்கன்னா 12/12/2020. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 12 12ன்னு சொல்லி வந்திருக்கு. பார்த்தேன் அப்படின்னா 1 2 அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு நிறைய நல்ல ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். 1 2 இதோட காம்பினேஷன் சேர்ந்தால் 3. அப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற 3 digit number, 3 digit numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kerala Lottery Guessing Numbers Karunya Plusல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்டினரி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 550ன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தோம். ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக்னால 550ன்னு போட்டிருக்கேன். 551வது குழுக்கள் நண்பர்களே. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட டாமினேஷன் இருக்குது, தேதியிலையும் ஒன்னோட டாமினேஷன் இருக்குது. நம்ம போட போகிறதும் 12 PM video. So அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 12 PM video வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ், GUESSING FROM COMMENTS, நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸில் இருந்து தாங்க நம்ம வீடியோ எடுக்கிறோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கிறீங்க, அதுலேருந்து நம்ம எப்படி ரிலேட்டட் நம்பர் எடுக்கலாம், செலக்டிவ் நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனில் தான் நம்ம இதை எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 + 3 6. ஸோ இப்போ 6ஓட டாமினேஷன் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2020ங்கிறத ஸ்டார்டிங்கில் 2. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாமே சேர்ந்ததுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 2 இருக்குது. ஸோ அது கூட சேர்ந்துனாக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 + 1, அதாவது 6 + 1 7. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 7, அப்போ 1. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காம்பினேஷன் டாமினேஷன் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க, உங்களோட கமெண்ட்ஸ்லேருந்து என்னென்ன நம்ம எடுத்திருக்கோம், ரிசல்ட் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு, ஆல் போர்டில் என்ன கெஸ் கொடுத்துருக்கிறீங்க, நீங்கள் 2 டிஜிட் நம்பர்ஸ் என்ன கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. அதில் ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 69 19 64 14ங்கிற நம்பர் பிசியில் வரும்னு சொல்லியிருக்காருங்க. அப்போ பிசியை பொறுத்த வரைக்கும் 9 4க்கு அதிகப்படியாக சான்ஸ் கொடுத்துருக்காருங்க. அவருக்கு 1க்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிரோஸ்கான் 8 6 7ங்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காருங்க. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா 7 6க்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 6க்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 8 6க்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. விநாயகமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் 0 6க்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காருங்க. அடுத்து முருகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 42 62 சி போர்டு கன்ஃபார்மாக 2 வரும்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இதெல்லாம் எப்படி கால்குலேட் ஆகி வருது, என்ன நம்ம மாதிரி நம்பர்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கேருந்து இவங்கெல்லாம் கொடுத்த நம்பர்ஸோட கால்குலேஷன் வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க இங்கே ஃபைனல் நம்பராக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா 7 6 வந்து பார்த்தீங்கன்னா அதிக டாமினேஷனாக வந்திருக்கு. அது கூட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த கால்குலேஷன் வந்து எடுத்திருக்க ஃபைனல் நம்பர்.
இது இல்லாமல் ஆல் போர்டில் ஃபைனல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குங்க. 1 2ங்கிறதோட பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். நான் இதிலேருந்து வராத நம்பர் ஏதாவது வராதுக்கு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னா 8க்கு ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நம்பர் ரெண்டையும் ஆட் பண்ணலாம் நண்பர்களே. அதே மாதிரி 6 வரலைனாக்க 6க்கு பதிலாக இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணலாம் நண்பர்களே. 1 2ங்கிற நம்பர் ஸ்பெஷல் நம்பரை ஆட் பண்ணலாம். இருந்தாலும் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸ் அதிகம், அதனால் 6 இருக்கட்டும். 6க்கு பதிலாக ஏதாவது இந்த நம்பர் இல்லைன்னா அந்த நம்பர் ஆட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஆட் பண்ணீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு நம்பருக்கு பதிலாக இன்னொரு நம்பர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு நம்பரையும் சேர்ந்து யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸில் என்னென்ன நம்ம கொடுக்கலாம். 3 டிஜிட் நம்பர்ஸும் 4 டிஜிட் நம்பர்ஸும் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அதில் யார் யார் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். முருகர் வந்து பார்த்தீங்கன்னா 476 கொடுத்துருக்காருங்க. கார்த்திக் பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா 0 80 70 80 கொடுத்துருக்காரு. அதே மாதிரி 080 தான் 3 டிஜிட் நம்பர்ஸில் வருது. டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 486 586 481 581 மாதிரி காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட் நம்பர். உண்மையாலுமே அருமையாக காம்பினேஷனில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ டைம் ட்ராவல் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க அவரோட கேரண்டி நம்பர் அழகாக பாஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால் இவரோட கமெண்ட்ஸை ஃபாலோ பண்ணலாம், உண்மையாலே சூப்பர் தாங்க. அடுத்து சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரும் வேறு லெவல் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் 4 டிஜிட் கொடுத்துருக்காருங்க. 45 92 592 180, அதாவது 18 65 998 603 014 482 587 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கொடுத்துருக்காருங்க. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறார், அதில் வந்து பார்க்கலாம். நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதிகமாக ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2க்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு, 1க்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 2 சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 592ங்கிற நம்பர் கொடுத்துருக்காரு. நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ்லாம் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃபைனல் நம்பரில். அதே மாதிரி ஆரோக்கியம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 211 2 1ஓட காம்பினேஷன், 1ஓட காம்பினேஷன் 154ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. ஹரிஷ் வந்து பார்த்தீங்கன்னா 905 கொடுத்துருக்காருங்க. 9 0ஓட காம்பினேஷன். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 14 30 கொடுத்துருக்காருங்க. கலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 765 741 715 அவரும் 1ஓட டாமினேஷன். அதே மாதிரி 215 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 15ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கார். 223 231 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1ஓட காம்பினேஷன் நம்பர்ஸ் கொடுத்துருக்காருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஓட காம்பினேஷன் நம்பர்ஸ் நம்ம இங்கே எழுதாம விட்டுருக்கோம். அதில் வந்து சின்ன ஒரு மாடுலேஷன், அது நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஃபைனலாக பார்த்துக்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 69 70 80 79 கொடுத்துருக்காங்க. அப்போ 9 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சான்சஸ் சொல்லி கொடுத்துருக்காருங்க. 505 0 5 0 55 758 657 64 71ங்கிற நம்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கொடுத்துருக்காரு. 671ங்கிற நம்பர் வந்து பார்த்து, சாரி, 647ங்கிற நம்பர் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சரவணன் 647 கொடுத்துருக்காங்க. அப்போ 647 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டெய்லியும் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ரிவர்ஸ்லேயோ இதுலையோ பாக்ஸ் நம்பரை அடிச்சுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அது எப்படி கொடுக்குறாங்க நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி 967, 982 கொடுத்துருக்காரு சரவணன். கே ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 56 78 கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு நம்பர் தான். 567 5678 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி குருபாண்டு வந்து பார்த்தீங்கன்னா 037 047 094ங்கிற காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அடுத்து இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 950, பூஜ்ஜியம் இல்லாமல் நம்பர் இல்லை, கண்டிப்பாக பூஜ்ஜியம் வரும்னு சொல்லியிருக்காருங்க. 950, 450, 550, 550 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க 550. ஸோ அதை எப்படி காம்பினேஷன் கொடுக்கணுங்கிறத பார்த்துலாம். அதே மாதிரி 450, 150, 250ங்கிற நம்பர் கொடுத்துரு இளங்கோவன். அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 237, 758, 679 கொடுத்துருக்காங்க. கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 297, 759 கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரிப்பீட்டட் நம்பர்ஸ். ஹரிராம் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 549, 543, 453, 223 ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. 223 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கமெண்ட்ஸில் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 500 அது 54 76 4567ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போது 4567ங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 567ங்கிற நம்பர் வந்து காமன் நம்பராகவே இருக்குது. ஸோ அது எப்படிங்கிறத பார்த்துக்கலாம். 849உம் கொடுத்துருக்காருங்க செந்தில்குமார். முன்னால் செந்தில்குமாரோட கமெண்ட்ஸும் ஃபாலோ பண்ணலாம். நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துட்ருக்காருங்க. Thanks friends, thanks for guessing. இவ்வளோ சூப்பராக கெஸ் கொடுத்துருக்கீங்க. இதிலிருந்து நம்ம ஃபைனல் நம்பர் நம்ம எப்படி செலக்ட் பண்ணி எடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு கூட இது கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் நம்பர்ஸ் ஆட் பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 223 வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருன்னா கலை கொடுத்துருக்காரு 223. சேம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிராம் விஜய் வந்து கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே இவரோட கமெண்ட்ஸும் சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே. ஸோ இந்த கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுதாம விட்டுருக்க நம்பர் 223ங்கிற ஒரு நம்பர் நம்ம எழுதிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 15ங்கிற நம்பர் கொடுத்துருக்கறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 715ங்கிற ஒரு நம்பரையும் கூட ஆட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் விடலாம், எந்த நம்பர் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை நம்ம இப்போ ஷேர் பண்ணுவோம். இதில் ஃபைனல் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப பயங்கர வேல்யூபிளாக இருக்கும். அதனால் கமெண்ட் கொடுத்துருக்க மறக்காமல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி ஃபைனல் நம்பராக என்னென்ன நம்பர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னா 54ஓட காம்பினேஷன் வர மாதிரி நம்ம 54 வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது கூட 6 காம்பினேஷனாக கொடுக்கலாம், 9 காம்பினேஷனாக கொடுக்கலாம், 7 காம்பினேஷன் கொடுக்கலாம். நான் கொடுத்துருக்க காம்பினேஷன் 9ங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்பினேஷன் போர்டில் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. எப்படி இப்போ 754 கொடுக்குறீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 457 வந்துச்சு அப்படின்னாக்க அது பாக்ஸில் தான் வின் ஆகும். அதனால நான் என்னோடய சஜஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 549 நம்பர் நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. அப்போ காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் கூட காம்பினேஷன் ஆகி வரலாம். 549, 547 கொடுக்கலாம், 546 கொடுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 779 காம்பினேஷன் வந்துச்சுன்னு சொன்னால், 79 வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 792 ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். 792, 795, 796 ஆக்கிக்கலாம். நான் கொடுத்துருக்கிறது 297. இது வந்து அதனால தான் சொன்னேன் பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணி சொல்லி. எல்லா நம்பர் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிங்க. 297, 792 கொடுக்காம 297ங்கிற கொடுத்துருக்க நம்பர்களே. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருக்க நம்பர் 647 ரெண்டு பேர் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 223 ரெண்டு பேர் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப 223 ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராகவே கொடுக்கலாம். அப்போது இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கூட சேர்ந்து 715 715 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் ரிப்பீட்டட் நம்பர்ஸ். அப்போ இந்த மூணு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் ரிப்பீட்டட் நம்பர்ஸாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். 715, 223, 647 இந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிப்பீட்டடில் வந்து பார்த்தீங்கன்னா 567ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட காம்பினேஷன்லேயும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட காம்பினேஷனில் 567 இருக்கிறனால 567ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படா நம்பர். அதுக்கப்புறம் வந்து 592, இங்கே 592 இங்கேயே இருக்குது. 592 நம்ம இங்கேயே காம்பினேஷன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 592 வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பரில் நம்ம கன்சிடரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது நம்பர், இது வந்து ஏழாவது நம்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 4 டிஜிட் நம்பரில் 5 4 5 6 7 இருக்குது. அதே மாதிரி 5 6 7 8 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காமனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 6 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக இருக்கும். இங்கே 4 எடுத்தோன்னா இங்கே 4 ஆட் பண்ணிக்கலாம். இது 4 டிஜிட் நம்பரில் வர முக்கியமான நம்பருங்க. 4 டிஜிட் நம்பரில் ஒரு ஃபைனல் நம்பராக இந்த நம்பர் மட்டும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் வந்துச்சுன்னா, பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் வந்துச்சு அப்படின்னாக்கா 550, 790, 950 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கன்ஃபியூஸே ஆகிக்க வேணாம். இத்தனை நம்பர் இருக்குது, நம்ம எந்த நம்பர் எடுத்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனே ஆகிக்க வேணாம். எந்த நம்பர் எடுத்தாலும் அந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 9 7 இருக்குது, இங்கே வந்து சாரி 5 9 இருக்குது அப்படின்னா இங்கே 5 9 நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 5 6 7 இங்கேயும் 5 6 7 இருக்குது. இங்கேயும் 5 9ஓட காம்பினேஷன், 5 9ஓட காம்பினேஷன், 7 9ஓட காம்பினேஷன், இங்கேயும் 7 9ஓட காம்பினேஷன்.
இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5 9ஓட காம்பினேஷன், இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 9 7ஓட காம்பினேஷன். எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் காம்பினேஷன் 9 5 7 9 5 7 இந்த மாதிரி காம்பினேஷன் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நம்பர் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஒரு 4 நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 6 5 4 3 அந்த மாதிரி நம்பர்ஸ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சான்சஸ் 100% இருக்குது. அதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பரை சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி 0 டாமினேஷன் ஆகி வந்ததுன்னா இந்த நம்பர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு மட்டும் சொல்லியிருக்கோம். இதில் உங்களுக்கு என்ன நம்பர் பெஸ்ட்டாக தோணுதோ அந்த நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்டட் நம்பர்ஸ் இந்த சைடில் கொடுத்துருக்கேன். செலக்ட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கால்குலேஷன் படி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணி விளையாடுங்க. சேஃபாக சைடாக விளையாடுங்க. உண்மையில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தா அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்து சொல்லிட்டு நாளைக்கு 12 PM உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.